ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில பேரவைத் தலைவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது அதிமுக. அது வாக்குக்கு விடப்பட்டது. குரல் வாக்கெடுப்புலையும் விட்டாங்க. அதற்கு பிறகு டிவிஷன் 6 டிவிஷனாக எழுந்து நிற்க சொல்லி வாக்கெடுப்பையும் தலையை கவுண்ட் பண்ணியும் எடுத்தாங்க. இரண்டு வகையிலும் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியை தழுவியது. அதனால அதுக்கு பிறகு அவையின் நம்பிக்கையை பெற்ற சபாநாயகர் அதுக்கப்புறம் திரும்ப வந்து தன்னுடைய வழக்கமான பணிகளை மேற்கொண்டார் அப்படிங்கிறது செய்தியாக இருக்கு சார். இந்த நம்பிக்கை உறுதியாக தோற்று போகும் என்ற நிலையிலும் கூட இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஏதேனும் காரணங்கள் இருக்கா?
இல்ல, பொதுவா வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்க வந்து தோத்து போவோம்னு தெரிஞ்சாலும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நம்பிக்கையில்லா தீர்மானத்துல அரசு மீது தங்களுக்கு இருக்கின்ற எல்லா அதிருப்திகளையும், மக்கள் விரோதமாக அரசு செய்கின்றது எதையெல்லாம் கருதுகிறார்களோ அதையெல்லாம் அவங்க வந்து சொல்ல முடியும். ஆனா அது வந்து அரசு மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க. இப்போ உதாரணமா இவர் மோடி அரசு மேல நம்பிக்கை, இதுல வந்து மணிப்பூரை பத்தி அவர் சபைக்கே வரமாட்டேங்கிறாருங்கிற காரணத்தினால நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா சபைக்கு வந்துதானே தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க எதிர்கட்சிகள்லாம். அரசு மேலதான் கொண்டு வருவாங்க. இப்ப ஸ்பீக்கர் மேல எதனால நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க
அதாவது அவர்களுக்கு உரிய வாய்ப்புகளை கொடுக்கவில்லை அப்படிங்கிறது.
சார்? அதுக்கு ஆதாரத்தோடு பேசணும். கலைஞர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மேல நடக்கிற விவாதங்களோ அல்லது கருத்திருமனும் விநாயகம் திமுக ஆட்சியில வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது மேல நடத்துகிற விவாதங்களோ அவைகள் வந்து ரொம்ப கருத்து செறிந்தவைகளாக இருந்தன அப்படிங்கிறது உண்மை. இவங்க என்ன கருத்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. கருத்து சொல்றதுக்கான ஆளுங்க யார் இருக்காங்கன்னு தெரியல.
இவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து தங்களுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா முதலமைச்சர் வந்து அதை பத்தி பேசியிருக்கிறாரு. முதலமைச்சர் பேசி இருக்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. எங்களுக்கு கொடுக்கிற நேரத்தை விட எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுக்கு தான் அதிகமான நேரத்தை கொடுக்கிறார். இது எங்க கட்சிக்காரங்க வந்து இதுக்காக என்கிட்ட புகார் கொடுக்குறாங்க. ஆனாலும் அவர் திமுக உறுப்பினர்கள் அவர் மீது புகார் சொல்லும்படி அவர் எதிர்கட்சிகளுக்கு அதிகமாக நேரம் கொடுப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு ஆசிரியராக இருந்து பல்வேறு விவாதங்கள்ல கலந்து கொண்ட அப்பாவு இதுல சட்டப்பேரவை தலைவராக சிறப்பாக நடத்துவார். அன்பையும் ஆதரவையும் தெரிவிக்கும் அதே நேரத்துல கண்டிப்பாகவும் இருப்பார் ஆசிரியராக இருந்தவர் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அந்த பொறுப்பை நாங்கள் முதலில் ஒப்படைத்தோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் வந்து அவையை நடத்த தொடங்கும் போது அவர் அப்பாவு அவர்களும் பேசுகிறார்கள். அது பேசும்போது இந்த திமுக தரப்புல ஆளுநர் உரைக்கு அதை ஒட்டி பேசுவதற்கு, ஆளுநர் உரையை ஆதரிச்சு பேசுவதற்கு 6 மணி நேரம் 33 நிமிஷம் கொடுத்தேன். எதிர்த்தரப்புக்கு எதிர்த்து பேசுவதற்கு 12 மணி நேரம் 26 நிமிஷம் கொடுத்தேன். ஆனா நான் நேரம் கொடுக்கலன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு ஸ்பீக்கர் சொல்றாரு.
இதுக்கு மேல எவ்வளவு நேரம் கொடுக்கணும்?
முதலமைச்சர் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொன்னார் சார். அவர் வந்து கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய நேரத்தையும் எங்க டீம் எங்க நேரத்துல தான் கழிக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது இப்போ ஜவாஹிருல்லா போன்றவர்கள், வேல்முருகன் போன்றவர்கள், உதயசூரியன் சின்னத்துல நின்று பேசியவர்கள் யாராக இருந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவங்க பேசுற நேரம் வந்து திமுகவின் நேரமாகத்தான் கழிக்கிறாங்க.
ம்.
போன 5 வருடங்கள்ல அப்படி இல்லை, அதிமுக ஆட்சியில அப்படி இல்லை அப்படின்னு முதலமைச்சர் பேசும்போது அந்த விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்.
இன்னும் டெமோக்ராட்டிக்கா நடக்கிறதுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி பிரதிநிதிகள் பேசிக்கிட்டு இருக்கும் போது அமைச்சர்கள் குறுக்கிட்டால் அந்த அமைச்சர்கள் பேசும் நேரத்தை முன்னால எதிர்கட்சி தலைவருடைய நேரத்தோடவே எதிர்கட்சி பிரதிநிதிகளுடைய நேரத்தோடவே போட்டு தான் முன்னால கொடுப்பாங்க. ஆனா இந்த சபாநாயகர் வந்ததுக்கு பிறகு டிஜிட்டலா வந்து பாஸ் பண்ணி அமைச்சர் குறுக்கீடு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் திரும்ப பேசும்போதுதான் திரும்ப ஆன் பண்றாங்களாம்.
ம்.
அவங்களுக்கு அளிக்கப்பட்ட நேரத்தை அமைச்சர் குறுக்கீடு இல்லாமல் கழிச்சிட்டு கொடுத்து விடுகிறோம், இவர் கொடுத்து விடுகிறார்னு சபாநாயகரை பாராட்டி ஏன் அவருக்கு எதிரான தீர்மானத்தை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு பேசும்போது முதலமைச்சர் குறிப்பிடுறாரு.
ம். ம்.
இவ்வளவு மாறி இருக்கு சார்.
அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாங்க.
நம்பிக்கை இல்லா தீர்மானம் வருது. அப்ப நம்பிக்கை இல்லா தீர்மானம் முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக
It's politically motivated.
motivated.
I am alive and kicking அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்காக.
I am alive and kicking. ஏன்னா கொஞ்ச நாளா வந்து ஒன்றிய அரசோட போட்டி, ஒன்றிய அரசோட புகார், அவங்களோட உள்ள பிரச்சனைகளுக்காக தமிழ்நாடு எல்லாம் ஒன்று சேர்ந்து போகும்போது அது ஏதோ தமிழ்நாடு அரசியல் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உண்டான அரசியலாக மாறிப்போன மாதிரி ஒரு தோற்றம் வந்தது.
ஆமா.
ஹெட்லைன்ஸ்ல எடப்பாடி பழனிசாமிக்கோ அண்ணா திமுகவுக்கோ இடமில்லாம இருந்தது. அந்த இடத்துல இருந்து டைவர்ட் பண்றதுக்கு இன்னைக்கு அண்ணா திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்னு வந்துருது. அதனாலவா?
இருக்கலாம், அதனால இருக்கலாம். அவங்களுடைய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக வேண்டி. அதுல இதுல புத்திசாலித்தனமா இருந்தது செங்கோட்டையன் தான் நினைக்கிறேன். அவர் கட்சி கட்டுப்பாட்டை மீறாம நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவா ஓட்டு போட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த ஓட்டுனால எந்த மாறுதல் நடக்க போறதில்லைன்னு அவருக்கு தெரியும். அவர் ஓடுற ஓட்டுனால அப்பாவுக்கு இவருக்கு வந்து வேலையெல்லாம் போக போறதில்லை, ஸ்பீக்கர் பதவியிலிருந்து இறங்க போறதில்லை. நான் நாளைக்கு OPS சொன்ன மாதிரி இவரை குறை சொல்லக்கூடாது, நல்ல டிப்ளமேட்டிக்கா அவங்க கூட சேர்ந்து ஓட்டு போட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான்.
OPS ஓட்டு போட்டார் சார்.
ஆமா,
அப்போ இப்ப பர்பஸ் வந்து நிறைவேறிடுச்சுன்னு தோணுது. அவங்க எல்லாரும் எங்க கூட ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாங்கன்னு EPS காட்டிட்டாரா?
இல்ல இவங்க காட்டிட்டாங்க, நாங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருக்கணும். EPS சொல்ல மாட்டேங்கிறார், ஒத்துமையா தான் இருக்கீங்க ஒன்னா வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அதுதான் பிரச்சனை. பொதுவா அரசியலுடைய தரம் வந்து ரொம்ப தாழ்ந்து போய் தான் இருக்கு. பொதுவா எல்லா மாநிலங்களையும் அந்த கதை தான். விவாதங்கள் இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து சில சமயம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு காலத்துல கருத்து செறிவான விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தன. இன்னைக்கு அது அந்த அளவுக்கு இல்லைங்கிறது உண்மைதான். ஒரு முக்கியமான நிகழ்வு பல பேருக்கு தெரியாத ஒண்ணு, யூபி அசம்பிளியில வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு.
இல்ல அந்த
அது என்ன போஜ்பூரி வந்து நீங்க ஏன் அங்கீகரிக்கல, நாங்க பேசல. அவர் போஜ்பூர்ல பேசியிருக்காரு, ஹிந்தியில பேசல. கேட்கிறாரு, நீங்க போஜ்பூரி அப்புறம் இன்னொரு ரெண்டு இது மொழிகள் சொல்லி இதையெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமான மொழியை எங்க அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதான் நான் சொல்றேங்க, இது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை. அந்த காலத்துல வந்து பட்டினத்தார் ஒரு பாட்டு பாடினு சொல்லுவாங்க, உன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேம்பாரு. அது மாதிரி தமிழக முதல்வர் அனுப்பி வச்ச ஆக்கப்பூர்வமான நெருப்பு, ஆக்கப்பூர்வமான நெருப்பு பொறி, நெருப்பு பொறி சமையலுக்கு பயன்படும் பொழுது அது ஆக்கப்பூர்வமான நெருப்பு பொறி. அப்படிப்பட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான நெருப்பு பொறியை முதல்வர் துவங்கி வைத்திருக்கிறார்.
வெல்டிங்காக
ஆமா ஆமா
அழிப்பதற்கான தீ இல்ல, இது இணைப்பதற்கான தீ, ஆக்குவதற்கான தீ, இணைப்பதற்கான தீ.
ஆமா, இது ஆக்குவதற்கு, ஆமா ஆமா, இணைப்பதற்கான தீ.
இந்த மாதிரி குரல்கள் வரும்போதுதான் உண்மையிலேயே மாநிலங்களுக்கு எதிரானவர்கள் இல்ல, பிற மாநிலங்களுக்கு எதிரானவர்கள் இல்ல, வடக்குக்கு எதிரானவர்கள் இல்ல, மக்களுக்கும் இந்த கோரிக்கைக்கும் மக்களுக்கு எதிரான கோரிக்கை அல்ல ஹிந்தி திணிப்பை பற்றி பேசுவது அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் அவங்களுக்கும் இப்பதான் புரிய ஆரம்பிக்குதா அப்படிங்கிற கேள்வியும்.
ஆமா, போஜ்பூரி, அதுக்கு இன்னொன்னு அவத், அவத் மொழி, அதுவும் பெரிய பெரிய மொழி அவதி.
ஆவாதி பீகார்ல இருந்தது போல, பீகார்ல
ஆமா, அவங்க எல்லாருமே இப்ப வந்து ஆரம்பிக்கிறாங்க, இது வந்து ஆரம்பிக்கிறாங்க, சந்தேகம் இல்லாம ஆரம்பிப்பாங்க. இப்போ யூபிக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு தமிழ்நாட்டுல யாருமே சொல்லல.
சொல்லல.
தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி முதற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்ததுன்னா அந்த சவல பிள்ளைக்கு கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுக்கணும்.
ஆனா அதே சமயம் நல்லா இருக்கிற பிள்ளைய நீ சாப்பிட்டது போதும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு சாப்பாட்டை குறைக்க கூடாது. இதைத்தான் நம்ம சொல்றோம். இவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூபிக்கு நம்ம பணம் கொடுத்தோம்னா நியாயமா ஒரு கேள்வி கேட்போம், எப்ப உனக்கு இவ்வளவு நாள் கொடுத்த பணத்தை நாங்க திருப்பி கேட்கல, இந்த பணத்தை வச்சு நீ என்ன முன்னேற்றம் அடைஞ்சிருக்க? அந்த கேள்வி நியாயமான கேள்வி. இன்னும் பெண்களை பத்தி ரிக்ரெசிவ் பாலிசிஸ், இது வந்து கும்பமேளால வந்து எத்தனை பேர் செத்தாங்கிற கணக்கையே சொல்ல மாட்டோம், கங்கை குடிநீர் வந்து நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லுவோம், அத்தனை பேருக்கு ஆளுக்கு ஒரு பாட்டில் குடிநீர் எடுத்து வச்சு அனுப்பணும்னு சொல்லி சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யூபி சிஎம்ல இருந்து அத்தனை பேருக்கு அதை அனுப்பணும் அப்படின்னு. ஏன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து சொல்லுது ஹியூமன் ஃபேஸ் எல்லாம் இருந்தது, ஹியூமன் வேஸ்டோட இதெல்லாம் இருந்தது அங்க, அந்த அளவுக்கு அங்க மோசமா இருந்தது இருக்கும். இவங்க சொல்றபடி பார்த்தா 40 கோடி பேர் 60 கோடி பேர் போனா அத்தனை பேருக்கு வந்து எங்க இது இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கத்தான் செய்யும் என்வரன்மெண்ட் மேல. இப்ப இதைத்தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய மற்றபடி செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டு பண்றீங்க, பண்ணுங்க, நல்லது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து is it being made available, the benefits are they being made available to everybody? அந்த கேள்வி வரும். விமென்ஸ் எஜுகேஷன், நலிந்தவர்களுடைய இது வாழ்வாதாரங்கள், அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் நீங்க என்ன பண்ணி, ஏன்னா அப்படி பண்ணாதான் குடும்ப கட்டுப்பாடு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பிணைக்கப்பட்டது. அப்ப இந்த கேள்வியை கேட்டாலே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது.
பிணைக்கப்பட்டது. அது நேற்று விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கப்பட்டதற்கு ஒரு வெற்றி விழா விழுப்புரத்துல கொண்டாடினாங்க சார். அந்த கூட்டத்துல பீட்டர் அல்போன்ஸ் கலந்துகிட்டாரு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களில் ஒருவர்.
ஆமா
அவர் வந்து பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இப்ப நீங்க யூபியில என்ன பண்றாங்க பணத்தை வச்சுன்னு சொன்னீங்களே, எனக்கு அவர் அங்க பேசின ஒரு விஷயம் நினைவுக்கு வந்துருச்சு. அதுல பேசியிருக்காரு, யூபியில ஒரு ஹிந்தி பத்திரிகையாளர் ஒருவர் எழுதியிருக்கிறார் கட்டுரை, இங்கே யூபியில புதுசு புதுசா இப்ப நிறைய ரோடுகள் போடுறாங்க, இந்த ரோடு எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்துல போடப்படுகின்றன அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. அங்க அப்படி ஒரு பார்வை அவர்களுக்கு வந்திருக்குது, நம்ம வரிப்பணத்துல இதெல்லாம் நடக்கல, வெளி மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய அவர்களுடைய வரிப்பணமும் நம்ம கிட்ட வர்றதுனாலதான் இதுதான் நடக்குது அப்படின்னு அந்த சைடை புரிய வைக்கிறதுக்கான முயற்சியும் அங்க நடக்க தொடங்கி இருக்கு போல தெரியுது.
ஆமா. நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன்ல, தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டும் சேர்ந்து ஒரு வருஷம் 2 லட்சம் கோடி ரூபா கொடுத்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு.
ஆனா
இங்க இருந்து கலெக்ட் பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட் டாக்ஸ். அந்த வருஷத்துல சமீபத்துல 2022 சமீபத்துல அந்த வருஷத்துல யூபியும் பீகாரும் சேர்ந்து மொத்தம் கொடுத்தது 30,000 கோடி ரூபா. இவங்க ரெண்டு பேரும் கொடுத்தது 2 லட்சம் கோடி ரூபா.
ஜிஎஸ்டியா சார்? இல்ல டைரக்ட் டாக்ஸா? ஏதோ
எல்லாம் சேர்ந்து நினைக்கிறேன், எக்ஸாக்ட்லி எவ்வளவுன்னு தெரியல.
இல்ல சார், தெரியல சார். அது
இதை சொன்னது ஆச்சாரியான்னு ஒரு sociologist and finance expert from UP.
அங்க UP.
அவர் சொல்றாரு, இந்த கடந்த பல வருடங்களாக இந்த வட மாநிலங்கள் வந்து தென் மாநிலங்கள்ல இருந்து வர்ற வரிப்பணத்தை வச்சுதான் இவங்களுக்கான செழுமை காரியங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் இப்படி நடக்குதுன்னு அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? அவருடைய சொல்யூஷன் ரொம்ப நல்ல சொல்யூஷன். அவர் சொன்னார், ஒரு ரிக்ரெசிவ் பாலிசியை வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, உலகம் பூரா மாறினதுக்கு அப்புறம் நீங்க என்ன மாறாமலே இருக்கீங்களே, why are you creating a situation that we are the slum of the world? ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டு அவர் சொன்னது. நாம் உலகின் சேரி என்ற ஒரு மனப்பான்மையை ஏன் உருவாக்குகின்றீர்கள்? நீங்க வந்து உலகம் எவ்வளவு முன்னேறி இருக்கு. ஒரு உதாரணம் சொன்னார், 1 கோடி பேர் கூட ஜனத்தொகை இல்லாத யூதர்கள் தான் இதுல நோபல் பரிசுல வந்து மிக அதிகமான நோபல் பரிசை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீ இந்துக்களும் முஸ்லீம்களும் எதுக்கு அனாவசியமா ஜனத்தொகை கூடினாத்தான் ஸ்ட்ராங்கு, ஜனத்தொகை கூடினாத்தான் ஸ்ட்ராங்குன்னு ஏன் முட்டாள்தனமா பேசுறீங்க? அவ்வளவு பெரிய ஜனத்தொகையை வச்சிருந்த நம்மளை வந்து டெக்னாலஜியில சுப்பீரியரா இருந்து 2 பீரங்கியும் 10 துப்பாக்கி வச்சு வெள்ளைக்காரன் ஜெயிச்சுட்டு போயிட்டானே. அப்ப எது முக்கியம், உங்க ஜனத்தொகையா? ரொம்ப அருமையான ஒரு இது. I send a copy of it, எனக்கு வந்திருக்கிறது, உங்களுக்கு அனுப்புறேன் நான்.
சரி சார். அவங்க கெட்டு போனது போதாதுன்னு தமிழ்நாட்டிலையும் நம்ம தலைவர்களும் கல்யாணம் ஆன உடனே குழந்தை பெத்துக்குங்கன்னு பேச வச்சுட்டாங்களே சார்.
ஆமா, பேச வச்சுட்டேன்.
பேச வச்சுட்டாங்களே. அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த வெற்றி விழா கொண்டாட்டம் வந்து வழக்கமாக இந்த மாதிரி விஷயங்களை நான் ஆதரிக்கிறது இல்லை. ஆனா இதை கண்டிப்பாக கொண்டாடணும். ஏன்னா இதுவரைக்கும் பட்டியலின மக்களுக்காக போராடுகின்ற அமைப்பு மாநில கட்சியாக இதுவரை அங்கீகாரம் பெற்றது இல்லை தேர்தல் ஆணையத்துல. நாம 25 வருடங்கள் கழிச்சு இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். அதனால இதை பற்றி ஒரு அந்த 25 வருட நம்ம அரசியல் வாழ்க்கையை மீண்டும் தொண்டர்களுக்கு பேசுவதற்காக இந்த விழாவை நடத்தணும் அப்படிங்கிற செய்திகளோட ரவிக்குமார் என்ன கன்வின்ஸ் பண்ணி இந்த விழாவை நடத்துறதுக்கு காரணமாக இருந்தார்னு திருமாவளவன் அங்க பேசும்போது சொல்றாரு சார். ஏன் அது முக்கியமானது அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு. அதெல்லாம் வந்து ஜஸ்ட் இயல்பாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம இது போன்ற நிகழ்வுகளை எதிர்கொள்ளாத காரணமா என்னன்னு தெரியல. அதை அந்த சொல்லும் போது ஒன்னொன்னும் ரொம்ப நெகிழ வைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பிரிவிலேஜ்டு பொசிஷன்ல இருந்து மற்ற எல்லாரும் அரசியல் கட்சி நடத்துறாங்க, எங்களுக்கு அந்த பிரிவிலேஜ் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்றாரு.
அது உண்மைதான், அது உண்மைதான். மாதா பிரசாத்னு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி இருந்தார். யூபியில சீஃப் செக்ரட்டரியா இருந்தாரு. பிளானிங் கமிஷன்ல வெல்ஃபேர் மினிஸ்டர், நான் வெல்ஃபேர் மினிஸ்டர்ல இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் பிளானிங் கமிஷன்ல ஃபண்ட் அலோகேஷன் கேட்கறதுக்காக போயிருந்தோம். சில பேர் வந்து இந்த ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் இதெல்லாம் பத்தி கொஞ்சம் அதிகமாகத்தான் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்நேரம் வந்து மாதா பிரசாத் சொன்னாரு, இங்க வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆதரவா பல பேர் பேசுறீங்க, ஆனா வலியை உணர்ந்தவனா நான் ஒருத்தன் தான் பேச முடியுங்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாரு. அது ஒரு உண்மையான கேள்வி. எனக்கு திரு மாதா பிரசாதோட பல கருத்து வேறுபாடுகள் இருந்தார். ஆனா இந்த கருத்துல வந்து வேறுபாடு இருக்க முடியாது,
இருக்க முடியாது. அது கருத்து வேறுபாடுங்கிறது வேறு மாதிரி விஷயங்கள்ல இருக்கலாம் சார். நேரடி அனுபவங்கள்ல இருந்து பேசக்கூடியவங்கள்ட்ட நம்ம அதுல வந்து அந்த பார்வை, அவர்களுடைய பார்வை தப்புன்னு எல்லாம் நம்ம பேசுறது, அதாவது மற்றவர்கள் பேசுறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லாதது.
சொல்ல முடியாது, கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது.
ஒரு திரைப்படத்துல ஆக்சிடென்ட் ஆகிற ஒரு காட்சி அல்லது ஒரு தீப்பிடிக்கிற காட்சி அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது, கதையில படிக்கும் போதோ திரைப்படத்துல பார்க்கும் போதோ நமக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறது. அல்லது அங்க இருந்தவங்க யாராவது சொல்லும் போதோ நமக்கு ஒரு விதமான இன்னும் கூடுதலாக உணர்வை கொடுக்கிறது. அந்த விபத்து நடக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய உறவினராக இருந்தால் அது இன்னும் வேறு விதமான ஒரு உறவை, ஒரு உணர்வை கொடுக்கிறது. ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடியவராக நாம இருந்தால் அது இன்னும் பயங்கரமான உணர்வுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த எல்லா இடத்துலயும் வரக்கூடிய உணர்வு நிலை ஒரே மாதிரியான உணர்வு நிலை இல்லை அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லுவாங்க. அந்த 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 அவங்க சொல்றது எனக்கு இப்ப நினைவுக்கு வருது. இந்த இந்த விஷயத்தை
பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து கொரோனா தாங்க. கொரோனா ஃபேஸ் 1ல வந்து எங்கேயோ ஏதோ நடக்குதுன்னு சொல்லித்தான் நம்ம எல்லாம் பார்த்தோம். ஃபேஸ் 2ல வந்து நம்ம ஒவ்வொருத்தர் குடும்பத்திலேயும் ஒரு உறவினராக பாதிக்கப்பட்டார்.
பார்த்தோம்.
அந்நேரம் தான் நமக்கு தெரிஞ்சது அதனுடைய கொடுமை. அதே மாதிரி தான் இது.
அந்த கேஷுவாலிட்டி எண்ணிக்கையும் இந்தியால வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக அந்த ஃபேஸ் 2ல போச்சு.
ஆமா, அந்த எண்ணிக்கையும் ஒரு உண்மையான எண்ணிக்கையை வரவிடாம இந்த மத்திய அரசு பார்த்துக்கிட்டாங்க. ஒரே ஒண்ணுதான் நான் கேட்டேன், register of births and deaths வந்து எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்றாரு. சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ வர்ற ஒவ்வொரு பிணமும் வந்து அங்கு பதிவு செய்யப்படுகிறது. அதை ஃபிகர் கம்பேர் பண்ண வேண்டியதான், அந்த ஃபிகரை பார்க்க வேண்டியதான்னா பார்க்கறதுக்கு ரெடியா இல்லை, சொல்லக்கூடாது. கும்பமேளால எத்தனை பேர் செத்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அது மாதிரி தான்.
அதுல நடிகர்கள் கட்சி தொடங்குறதால விடுதலை சிறுத்தைகள் கரைந்து விடாது அப்படின்னு பேசினாரு சார், பேசியிருக்கிறார். அது ஒண்ணு. அதை சொல்லும் போது இன்னும் சில விஷயங்களை சேர்த்து சொல்றாரு. ரெண்டு விஷயத்தை சேர்த்து நான் ஒரே இதா சொல்லிடுறேன் சார், அந்த பேக்ரவுண்ட சொல்லிடுறேன். அது பேச்சுனால நடிகர்கள் கட்சி தொடங்குறதுனால விசிக கரைந்துடாது, அப்படி போறவன் போட்டும், இங்க இருக்கிறவங்க வந்து மார்க்ஸோட பொருளாதார பார்வையையும் பெரியாருடைய சமூக கொள்கையையும் அம்பேத்கருடைய ஓவரால் அவருடைய வழிகாட்டுதல்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மட்டும் விடுதலை சிறுத்தைகள்ல என்னோடு இருந்தால் போதும். இங்க சீட்டு கிடைக்கலன்னா அங்க போ, அங்க போய் கூடுதல் சீட்டு வாங்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எனக்கு என் கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நாங்க வந்து கூடுதலாக சீட்டு கேட்போம், அது கிடைக்கலன்னா அணி மாறி போக மாட்டோம் அப்படின்னு திரும்பவும் ஒரு முறை நெஞ்ச கிழிச்சு எல்லாருக்கும் காட்டுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
ஆமா,
பட் அந்த மாதிரி பொலிட்டிக்கல்லி எஜுகேட் பண்ற ஒரு லீடர்ஷிப்பாகவே தான் அந்த பார்ட்டியில நடக்கிற பல விஷயங்கள் நடக்கிறத பார்த்துட்டே இருக்கிறோம். அதை இப்பவும் பார்க்கிறோம்.
ரொம்ப வரவேற்க தகுந்தது.
அதற்கு
பார்ட்டி காடருக்கு பொலிட்டிக்கல் எஜுகேஷன் கொடுக்கணும்னே பல அரசியல் கட்சிகளுக்கு வந்து பிடிக்காது அப்படி பொலிட்டிக்கல் எஜுகேஷன் கொடுக்கறது.
கொடுக்கறதே பிடிக்காது. அது நான் இன்னொரு வீடியோல பார்த்தேன் சார் அந்த விஷயம். அப்ப பழைய சாமியார் ஒருவர், அவரை நீங்கள் வணங்கினீர்கள்னா அறிவு பெருக அப்படின்னு வாழ்த்துவாரு. ஆனா இங்க இப்ப யாராவது சொல்றானா அறிவு பெருகன்னு, அறிவை விரிவு செய்ன்னு யாராவது சொல்றானா? உனக்கு அறிவு வந்துருச்சுன்னா அவன் பிழைப்பு நடக்காதுன்னு யாருமே சொல்றது இல்ல அப்படின்னு பேசியிருந்தாரு இன்னொரு வீடியோல ஒருவர். அது நினைவுக்கு வருது சார். மற்றபடி இந்த கூட்டணியை விட்டு நாங்க பிரிய மாட்டோம், கூட்டணியில தான் இருப்போம் என்று மீண்டும் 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 விடுதலை சிறுத்தைகள் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் எங்கிருந்து வருது சார்?
ஏன்னா இவங்களுடைய ரொம்ப பெரிய ஆசை, பாஜகவுடைய ரொம்ப பெரிய ஆசை விடுதலை சிறுத்தைகளை எடுத்துட்டு போயிடணும், இவங்ககிட்ட இருந்து கழட்டி விட்டுறணும். அதுக்கு என்னென்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ அத்தனை சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்த பார்க்குறாங்க. அது இவங்களுக்கு தெரியுது. அதனால மக்கள் மனசுல குழப்பம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க தெள்ள தெளிவா வந்து இவர் சொல்றாருன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அந்த இவர் ஒருத்தர் இப்ப இதுக்கு போயிருக்காரு, விஜய் கட்சிக்கு போயிருக்காரு, இங்க இருந்துட்டு அதுக்கு இங்க இருந்துட்டு போனாரு, அவர் பேர் மறந்துட்டேன், ஆதவ் விஜய்.
ஆமா ஆமா. ஆதவ் ஆதவ் ஆதவ்
ஆதவ் வந்து ஆதவ் சொன்ன நேரத்துல அவர் இவருடைய பழைய கருத்தை ஒன்னதான் சொன்னார். ரொம்ப நாளா இவர் சொல்லிட்டு தான் இருக்காரு, ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
இப்ப அந்த நேரத்துல அவர் சொல்லும் போது இவர் டினை பண்ணாம இருந்தது. அடுத்த ஆதவ் வந்து கொஞ்சம் வரம்பு மீறி வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த கூட்டணியே வந்து உடைக்கிற மாதிரியான ஒரு துணியெல்லாம் இருந்ததுங்கும் போது மக்கள் மத்தியில அந்நியாரம் வந்து சில அயற்சி ஏற்பட்டது. ஏன் திருமாவளவன் இது மாதிரி சும்மா இருக்காரு அப்படின்னு அயற்சி ஏற்பட்டது. அது ஒரு காரணமா இருக்கலாம். இப்ப திருமாவளவன் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்றதுக்கு அது ஒரு காரணமா இருக்கலாம்.
அது இன்னும் ஒருபடி மேல போயே பேசியிருக்காரு சார். அதாவது திருமாவளவன் ஆட்சியில இருந்தாலும் திருமாவளவனே முதலமைச்சராக இருந்தாலும் ஓர் இரவுல எந்த ஆர்டர் போட்டும் இங்க இருக்கக்கூடிய சாதியவாதத்தை, சாதிய வன்கொடுமைகளை தடுத்து விட முடியாது.
ஆமா, அதுதான் உண்மை.
அந்த யதார்த்தத்தையும் நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேடர்ஸ்ட பேசும்போது அதையும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, ராகுல் சொன்னார்ல, இது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம்,
யுத்தம்
அது ஓவர் நைட்ல மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். மீண்டும் நாளைக்கு பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
ஓகேங்க, ரைட், வணக்கம்.